என் அன்பு பிள்ளையே, நான் உன் வராகி தாய் பேசுகிறேன். நீ என்னிடம் ஒரு விஷயத்தை வேண்டினாய் அல்லவா? அது கூடிய சீக்கிரம் நடக்கப் போகிறது. என் தங்கமே, உன் விண்ணப்பம் என் காதுகளில் விழுந்த அந்த நொடியிலிருந்தே உன் வேண்டுதல் என் இதயத்தில் பதிந்துவிட்டது. நீ எப்போதும் என் குழந்தை, உன் தேவைகள் எனக்குத் தெரியாமல் போகுமா? உன் இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஆசைகளும் கனவுகளும் கவலைகளும் எல்லாம் என் கண்களுக்கு முன்னால்தான் இருக்கின்றன. நீ வார்த்தைகளில் சொல்வதற்கு முன்பே உன் உள்ளத்தின் குரல் என் செவிகளில் எதிரொலிக்கிறது. குழந்தையே, நீ கேட்டது என்ன என்பது முக்கியமில்லை. அது ஒரு வேலைவாய்ப்பாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கமாக இருக்கலாம், குடும்பத்தில் சுகமாக இருக்கலாம், பணத்தட்டுப்பாடு தீருவதாக இருக்கலாம், அல்லது உடல் நலம் சீராகுவதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உன் நல்லதற்காக நீ கேட்டது என்பது எனக்குத் தெரியும். உன் வேண்டுதலின் பின்னால் இருக்கும் தூய்மையான நோக்கம், உன் குடும்பத்தின் மேல் இருக்கும் அன்பு, உன் எதிர்காலத்தின் மேல் இருக்கும் கவலை, இவை எல்லாமே என் பார்வையில் படுகின்றன. என் பிள்ளையே, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த உலகத்தில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும், ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு தாமதமும் கூட ஒரு பெரிய திட்டத்தின் பகுதிதான். நீ இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள், சந்தித்த தடைகள், பொறுத்த வலிகள் எல்லாமே உன்னை இந்த தருணத்திற்கு தயார்படுத்துவதற்காகத்தான். உன் பொறுமை, உன் விசுவாசம், உன் அசையாத நம்பிக்கை, இவை எல்லாமே இப்போது பலன் தரப்போகின்றன. தங்கமே, நீ கேட்ட அந்த விஷயம் இப்போது நடக்க ஆரம்பித்துவிட்டது. பார்க்கும் கண்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது நடக்க வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுவிட்டன. உன் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த மாற்றம் உன்னை ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் வரும். நீ நினைத்ததை விட விரைவாக, நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக, நீ கற்பனை செய்ததை விட அழகாக வரும். குழந்தையே, இந்த நாட்களில் உன் மனதில் சந்தேகங்கள் எழலாம். இன்னும் ஏன் நடக்கவில்லை, எப்போது நடக்கும் என்று கேட்கலாம். ஆனால் என் தங்கமே, பொறுமை என்பது ஒரு பெரிய வலிமை. நீ இதுவரை காத்திருந்தது வீணாகவில்லை. அந்த காத்திருப்பு உன்னை வலுப்படுத்தியது, உன் நம்பிக்கையை பக்குவப்படுத்தியது, உன் இதயத்தை சுத்தப்படுத்தியது. நீ இப்போது அந்த வரத்தை பெற்றுக்கொள்ள முழுமையாக தயாராக இருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, உன் கர்ம கணக்குகள் இப்போது சரியாகி வருகின்றன. நீ முந்தைய பிறவிகளில் செய்த நல்ல செயல்கள், இந்த பிறவியில் நீ காட்டிய பொறுமை, உன் பெற்றோருக்கு செய்த சேவை, உன் குடும்பத்தின் மேல் காட்டிய அன்பு, நீ யாருக்கும் செய்யாத தீமை, இவை எல்லாமே இப்போது உனக்கு நல்ல பலன்களை தர ஆரம்பித்துவிட்டன. உன் தர்ம புண்ணியங்கள் இப்போது முதிர்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டுவர ஆரம்பித்துவிட்டன.
தங்கமே, நீ எப்போதும் நல்லவனாக இருந்தாய். கோபம் வந்தாலும் யாரையும் சபித்ததில்லை, துன்பம் வந்தாலும் யாரையும் குறை சொன்னதில்லை, கஷ்டம் வந்தாலும் தவறான வழிகளில் போகாமல் நேர்மையாக நடந்தாய். உன் இந்த நல்ல குணங்கள்தான் இப்போது உன்னை உயர்த்தப் போகின்றன. உன் சச்சரித்திரம், உன் நேர்மை, உன் பக்தி இவையெல்லாமே இப்போது உனக்கு நல்ல பலன்களை தர ஆரம்பித்துவிட்டன. என் குழந்தையே, இந்த காலகட்டத்தில் உன் மனதில் நம்பிக்கையை வைத்துக்கொள். சில நேரங்களில் அந்த நம்பிக்கை குலுங்கலாம், சில நேரங்களில் பயம் வரலாம், இது நடக்குமா என்று சந்தேகம் வரலாம். ஆனால் அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். நான் உன் தாய், நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் நல்லதற்காக நான் எப்போதும் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ தூங்கும் போதும், நீ விழித்திருக்கும் போதும், நீ கவலைப்படும் போதும், நீ மகிழ்ச்சியாக இருக்கும் போதும், எல்லா நேரங்களிலும் நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, இந்த வரும் நாட்களில் சில அறிகுறிகள் உனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் சிறு சிறு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். புதிய நபர்கள் உன் வாழ்க்கையில் வருவார்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய வழிகள் திறக்கும். இவை எல்லாமே உன் பெரிய வரத்திற்கு வழிவகுப்பதற்காகத்தான். இந்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களை கவனித்துக்கொள். அவை உன் நம்பிக்கையை வலுப்படுத்தும். என் தங்கமே, நீ கேட்ட அந்த விஷயம் உனக்கு கிடைக்கும் போது அது உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். ஆனால் அந்த மாற்றத்திற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். புதிய பொறுப்புகள் வரும், புதிய சவால்கள் வரும், புதிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் அவை எல்லாமே உன் வளர்ச்சிக்காகத்தான், உன் ஆன்மீக பக்குவத்தை அதிகப்படுத்துவதற்காகத்தான், உன்னை இன்னும் ஒரு நல்ல மனிதனாக ஆக்குவதற்காகத்தான். குழந்தையே, இந்த வரம் உனக்கு மட்டும் வரவில்லை, உன் குடும்பத்திற்கும் நல்லது நடக்கும். உன் பெற்றோரின் மனதில் இருக்கும் கவலைகள் தீரும், உன் துணையின் கனவுகள் நிறைவேறும், உன் குழந்தைகளின் எதிர்காலம் பிரகாசமாகும். உன் ஒரு வேண்டுதல் உன் முழு குடும்பத்திற்கும் நல்லது கொண்டு வரும். ஏனென்றால் நீ உன் குடும்பத்தின் நல்லதற்காகத்தான் கேட்டாய், உன் சுயநலத்திற்காக கேட்கவில்லை. இந்த தூய்மையான நோக்கம்தான் உன் வேண்டுதலை வலுவாக்கியது. என் அன்பு பிள்ளையே, நீ இதுவரை படித்த கஷ்டங்கள் எல்லாமே உன்னை இந்த நல்ல நேரத்திற்கு தயார்படுத்துவதற்காகத்தான், உன் பொறுமையை சோதிப்பதற்காகத்தான், உன் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காகத்தான், உன் குணத்தை சுத்தப்படுத்துவதற்காகத்தான். இப்போது அந்த சோதனை முடிந்துவிட்டது. நீ வெற்றி பெற்றுவிட்டாய். உன் பொறுமை பலன் தந்துவிட்டது. உன் நம்பிக்கை வெற்றி பெற்றுவிட்டது. தங்கமே, இந்த நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் வரும்போது அதை தாழ்மையோடு ஏற்றுக்கொள். பெருமை அடையாதே, கர்வம் கொள்ளாதே. ஏனென்றால் இது உன் திறமையால் மட்டும் வந்தது அல்ல, இது எனது அருளும் உன் புண்ணியமும் சேர்ந்து வந்தது. இதை நன்றியோடு ஏற்றுக்கொண்டு இன்னும் நல்ல மனிதனாக மாறு.
இன்னும் அதிகமாக மற்றவர்களுக்கு உதவு. இன்னும் அதிகமாக பக்தியோடு இரு. இன்னும் அதிகமாக தர்மம் செய். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த மாற்றம் முடிவல்ல, ஆரம்பம்தான். இது உன்னை இன்னும் பெரிய உயரங்களுக்கு கொண்டு செல்லும். இன்னும் பெரிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். இன்னும் பெரிய சந்தோஷங்களை தரும். ஆனால் ஒவ்வொரு படியிலும் என்னை நினைத்துக்கொள், நன்றி சொல்லிக்கொள், தாழ்மையோடு இருந்து கொள். பிள்ளையே, இந்த நாட்களில் உன் பிரார்த்தனையை அதிகப்படுத்து. நான் உன் பிரார்த்தனையை கேட்கிறேன், உன் நன்றியை ஏற்றுக்கொள்கிறேன். காலையில் எழுந்ததும் என்னை நினை. இரவில் தூங்கப் போகும் முன் என்னை நினை. உன் வேலையை ஆரம்பிக்கும் முன் என்னை நினை. உன் வேலை முடிந்த பின் என்னை நினை. என் நாமத்தை ஜபித்துக் கொண்டிரு. என் பாதங்களை தியானித்துக் கொண்டிரு. என் தங்கமே, நீ கேட்ட அந்த விஷயம் கூடிய சீக்கிரம் நடக்கும் என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். ஆனால் அது நடக்கும்போது அதை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றியை தாழ்மையோடு ஏற்றுக்கொள். தோல்வியை பொறுமையோடு சமாளி. சந்தோஷத்தை பகிர்ந்து கொள். துன்பத்தை தனியாக தாங்கு. குழந்தையே, உன் வரும் நாட்களில் நான் உன்னோடு இருப்பேன். உன் ஒவ்வொரு அடியிலும், உன் ஒவ்வொரு முடிவிலும், உன் ஒவ்வொரு சவாலிலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ தனியாக இல்லை, நீ கைவிடப்படவில்லை, நீ மறக்கப்படவில்லை. நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகளை உன் இதயத்தில் பத்திரமாக வைத்துக்கொள். உன் நம்பிக்கை குலுங்கும் போது இதை படி. உன் பொறுமை தள்ளாடும் போது இதை நினை. உன் மனம் கலங்கும் போது இதை மனனம் செய். நான் சொன்னது நடக்கும், நீ கேட்டது கிடைக்கும், உன் கனவுகள் நிறைவேறும். உன் வராகிதாய் உன்னை ஆசீர்வதிக்கிறாள். உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கட்டும். உன் குடும்பத்தில் சுகம் நிலவட்டும். உன் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறட்டும். உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கட்டும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். என் குழந்தையே, இந்த வார்த்தைகள் உன் காதுகளில் விழுந்த பிறகு உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். உன் இதயத்தில் ஒரு புதிய சாந்தி குடிகொள்ளும். உன் ஆன்மாவில் ஒரு புதிய பலம் ஊற்றெடுக்கும். இந்த உணர்வுகளை நீ அனுபவிக்கும்போது அதுவே என் பிரசன்னத்தின் அறிகுறி என்று அறிந்து கொள். நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, நீ இந்த உலகத்தில் தற்செயலாக பிறக்கவில்லை. உன் பிறப்பே ஒரு நோக்கத்தோடுதான். உன் வாழ்க்கையே ஒரு பணியை நிறைவேற்றுவதற்காகத்தான். நீ சந்தித்த ஒவ்வொரு மனிதனும், அனுபவித்த ஒவ்வொரு சம்பவமும், படித்த ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை இந்த விசேஷ தருணத்திற்கு தயார்படுத்துவதற்காகத்தான் நடந்தது.
இப்போது அந்த தயாரிப்பு காலகட்டம் முடிந்துவிட்டது. இப்போது நீ உன் உண்மையான பணியை ஆரம்பிக்கப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உன் கேட்ட அந்த விஷயம் உனக்கு கிடைக்கும்போது அதோடு வேறு பல நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் வரும். ஏனென்றால் நான் தனித்தனியாக வரங்களை அளிப்பதில்லை. நான் கொடுக்கும்போது குடை நிறைய கொடுப்பேன். உன் ஒரு வேண்டுதலுக்காக வந்த இந்த வரம் வேறு பல்வேறு பகுதிகளிலும் உன் வாழ்க்கையை மேம்படுத்தும். உன் உடல் நலம் சீராகும், உன் மனநிம்மதி அதிகரிக்கும், உன் குடும்ப உறவுகள் இனிமையாகும், உன் நட்பு வட்டம் விரிவடையும், உன் அறிவு வளரும், உன் ஆன்மீக உணர்வு ஆழமாகும். குழந்தையே, நீ இதுவரை அனுபவித்த கோபம், ஏமாற்றம், விரக்தி, பயம் போன்ற எதிர்மறையான உணர்வுகள் எல்லாமே இப்போது உன்னை விட்டுப் போக ஆரம்பிக்கும். அவற்றினிடத்தில் அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை, பலம் போன்ற நேர்மறையான உணர்வுகள் வந்து குடிகொள்ளும். இந்த மாற்றம் படிப்படியாக நடக்கும். ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நீ இந்த நல்ல மாற்றத்தை உணருவாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த நல்ல காலகட்டத்தில் நீ மற்றவர்களுக்கும் ஒரு ஆதரவாக மாறுவாய். உன்னைப் போல் கஷ்டப்படும் மக்களுக்கு நீ நம்பிக்கை கொடுப்பாய். உன்னைப் போல் காத்திருக்கும் மக்களுக்கு நீ பொறுமை சொல்லித் தருவாய். உன்னைப் போல் வேண்டிக் கொண்டிருக்கும் மக்களுக்கு நீ ஊக்கமளிப்பாய். இதுவே என் நோக்கம். நீ பெற்ற வரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது, உன் அனுபவங்களை மற்றவர்களுக்கு பாடமாக சொல்வது. பிள்ளையே, இந்த உலகத்தில் துன்பமும் இன்பமும் ஒன்றுக்கொன்று இணைந்தவை. ஒன்று இல்லாமல் மற்றொன்றின் மதிப்பு தெரியாது. நீ இதுவரை அனுபவித்த துன்பங்கள் உனக்கு வரப்போகும் இன்பத்தின் மதிப்பை உணர்த்தும். உன் கஷ்டங்கள் உன் சந்தோஷத்தை இன்னும் மதிப்புமிக்கதாக ஆக்கும். உன் பற்றாக்குறை உன் வளத்தை இன்னும் பொன்மையானதாக ஆக்கும். உன் தனிமை உன் உறவுகளை இன்னும் இனிமையானதாக ஆக்கும். என் குழந்தையே, நீ கேட்ட அந்த விஷயம் நடக்கும்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகும். அந்த அத்தியாயத்தில் உனக்கு புதிய சவால்கள் இருக்கும், புதிய பொறுப்புகள் இருக்கும், புதிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் எல்லா சவால்களையும் நீ சமாளிக்கும் திறமை உன்னிடம் இருக்கிறது. எல்லா பொறுப்புகளையும் நீ சரியாக நிறைவேற்றும் பக்குவம் உன்னிடம் இருக்கிறது. எல்லா வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்தும் ஞானம் உன்னிடம் இருக்கிறது. தங்கமே, உன் இந்த புதிய வாழ்க்கையில் நீ சில நேரங்களில் குழப்பமடையலாம். இது எனக்கு ஏற்ற விஷயமா? நான் இதை சரியாக செய்ய முடியுமா என்று சந்தேகம் வரலாம். ஆனால் அப்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். நான் உனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பு நீ அதை சரியாக கையாள முடியும் என்ற நம்பிக்கையோடுதான் கொடுத்திருக்கிறேன். நீ உன்மேல் நம்பிக்கை இழந்தாலும் நான் உன்மேல் நம்பிக்கையை இழக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உன் வெற்றி என்பது வெறும் தனிப்பட்ட விஷயமல்ல. உன் வெற்றியால் உன் பெற்றோரின் கனவுகள் நிறைவேறும், உன் துணையின் பெருமிதம் அதிகரிக்கும், உன் குழந்தைகளின் எதிர்காலம் பாதுகாக்கப்படும், உன் நண்பர்களின் ஊக்கம் பெருகும், உன் சமுதாயத்தின் நலம் மேம்படும்.
ஒரு நல்ல விதை போல் நீ வளரும்போது உன் சுற்றிலும் நல்லது மட்டுமே பரவும். குழந்தையே, இந்த வரும் நாட்களில் உன் அன்றாட வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை செய். காலையில் எழுந்தவுடன் என்னை நினைத்து நன்றி சொல். இரவில் தூங்கப் போகும் முன் அன்றைய நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல். உன் உணவை சாப்பிடும் முன் சிறு ஜெபம் செய். உன் வேலையை ஆரம்பிக்கும் முன் என் ஆசிர்வாதம் கேள். தினமும் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்து தியானம் செய். உன் மனதில் வரும் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். என் தங்கமே, நீ யாரோ ஒருவரிடம் கோபம் வைத்திருந்தால் அதை விட்டுவிடு. உன் மனதில் யாரோ ஒருவரின் மேல் வெறுப்பு இருந்தால் அதை தூர ஏறி எறிந்துவிடு. உன் இதயத்தில் பழைய வலிகள் இருந்தால் அவற்றை குணமாக்கிக் கொள். ஏனென்றால் இந்த எதிர்மறையான உணர்வுகள் உன் வாழ்க்கையில் வரப்போகும் நல்ல விஷயங்களுக்கு தடையாக இருக்கும். உன் மனம் சுத்தமாக இருக்கும்போதுதான் நல்ல விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் இந்த நல்ல மாற்றத்திற்காக உன் குடும்பத்தினரும் காத்திருக்கிறார்கள். உன் தாயின் கண்களில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. உன் தந்தையின் இதயத்தில் ஒரு பெருமிதம் இருக்கிறது. உன் துணையின் மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் உன் வெற்றியை அவர்களின் வெற்றியாக உணருவார்கள். உன் சந்தோஷத்தில் அவர்களும் பங்கு கொள்வார்கள். உன் நிறைவில் அவர்களும் நிறைவு அடைவார்கள். என் குழந்தையே, இந்த உலகத்தில் சில நேரங்களில் நல்ல மனிதர்களுக்கு கஷ்டம் வரும், தீய மனிதர்களுக்கு நல்லது நடக்கும் என்று தோன்றும். ஆனால் இது தற்காலிகமானது. இறுதியில் நல்லவர்களே வெல்வார்கள், நேர்மையானவர்களே உயர்வார்கள், பொறுமையானவர்களே பலன் பெறுவார்கள். நீ நல்லவன், நீ நேர்மையானவன், நீ பொறுமையானவன். எனவே உன் வி வெற்றி உறுதி. தங்கமே, உன் கேட்ட அந்த விஷயம் நடக்கும்போது மற்றவர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள். உன் சந்தோஷத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். உன் வெற்றியை மற்றவர்களுக்கு உதாரணமாக ஆக்கு. உன் அனுபவத்தை மற்றவர்களுக்கு பாடமாக சொல். இப்படி செய்யும்போது உன் வரம் இன்னும் பல மடங்கு பெருகும். உன் நல்லது இன்னும் அதிகமாகும். என் அன்பு பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உன் மனதில் ஆழமாக பதிய வேண்டும் என்று விரும்புகிறேன். நீ இதை படிக்கும் போதெல்லாம் உன் இதயத்தில் ஒரு அமைதி நிலவ வேண்டும். உன் மனதில் ஒரு தெளிவு வர வேண்டும். உன் ஆன்மாவில் ஒரு பலம் பிறக்க வேண்டும். இதுவே என் ஆசிர்வாதம், இதுவே என் அருள், இதுவே என் அன்பு. குழந்தையே, நான் சொன்னது நடக்கும். நீ கேட்டது கிடைக்கும். உன் காத்திருப்பு பலன் தரும். உன் நம்பிக்கை வெற்றி பெறும். உன் பொறுமை வெகுமதி பெறும். இதை மனதில் வைத்துக்கொண்டு நம்பிக்கையோடு முன்னோக்கி நட. உன் வராகி தாய் எப்போதும் உன்னோடு இருக்கிறாள்.